Hi friends, Ayyanar Thunai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம நிலா வந்து ரொம்பவே சூப்பரான ஒரு முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சோழன் கிட்ட எதுக்கு நீங்கள் என்கிட்ட பொய் சொன்னீங்கன்னு கேட்கும் போதுமே அவர் நீங்கள் முன்ன பின்ன தெரியாதவங்க, எங்கள் குடும்பம் வீக்கான குடும்பமாகவே கூட இருக்கட்டும், பட் நான் எதுக்கு அது உங்ககிட்ட சொல்லணும்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அதுக்காக தான் நான் உங்ககிட்ட சொல்லலை அப்படிங்கிற மாதிரி சொன்னார். பட் அது அக்செப்டபுளாக இருந்துச்சு. இந்த பக்கமும் நம்ம பல்லவன் இருந்துட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் இல்லை, யாருமே எங்கள் வீட்டுக்கு வரமாட்டாங்க, யார் வீட்டுக்காவது போனால் என்னை உள்ளவே விட மாட்டாங்க, அந்த மாதிரி தான் நடத்துவாங்க. அதற்கான காரணம் என்னென்னா நாங்கள் வந்து தீண்டத்தகாதவங்க மாதிரி தான் எல்லாருமே ட்ரீட் பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க. ஸோ அதை கால்குலேட் பண்ணிக்கிறாங்க. சேரனுமே சின்ன வயசுலேயே எங்கள் அம்மா தவறிட்டதுனால பெருசாக நாங்கள் படிக்கலை, நான் மட்டும் இல்லை என் தம்பிங்களையும் படிக்க வைக்க முடியல, பல்லவனையாச்சும் படிக்க வைக்கணும்னு தான் நாங்கள் மூணு பேருமே முயற்சி பண்ணி படிக்க வைக்கிறோம். பெருசாக வீட்டுக்கு செலவுக்கு சோழன்லாம் பணம் கொடுக்க மாட்டான், ஆனால் பாண்டியன் அவனால் முடிஞ்சதை சப்போர்ட் பண்ணுவான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது எல்லாத்தையுமே மனசில் வச்சுக்கிட்டு நிலா வந்து அவங்க பேசுகிறதுல ஒரு லாஜிக் இருக்குது அப்படிங்கிற மாதிரி, கண்டிப்பாக இந்த குடும்பத்துக்கு ஒரு பொண்ணோட துணை வேணும், எல்லா வீட்லேயுமே ஆண் துணை வேணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் தான் இருக்கும். பட் இந்த வீட்டுக்கு பெண் துணை வேணுங்கிற மாதிரி தான். ஒரு பொண்ணு அந்த வீட்டில் நிலச்சி வாழ்ந்துட்டாங்க அப்படின்னாலே இந்த ஊருக்குள்ளே மட்டும் இல்லை அந்த குடும்பத்துக்கு ஒரு நல்ல அடையாளமும் ஒரு பேர் நல்ல பேரும் கிடைக்கும். அதுக்கப்புறம் சேரனுக்கும் கல்யாணம் நடக்கும், ஆட்டோமேட்டிக்காக அந் எல்லாரோட பார்வையும் மாறும் அந்த குடும்பத்து மேலே அப்படிங்கிற மாதிரி நிலா யோசிக்கிறாங்க. ஸோ நம்ம இந்த வீட்டில் தான் இருக்கணும் அப்படின்ட்டு. நம்ம சேரன் வந்து என்னதான் ஜஸ்ட் மேஸ்திரி அப்படின்னு தன்னை சொல்லிக்கிட்டாலும் அவருக்கு நிறைய திறமை இருக்குது. ஒரு இன்ஜினியர் அளவுக்கு வந்து ஒரு டிசைன் பண்ணுற அளவுக்கு அவருக்கு திறமை இருக்குது. என்னன்னா படிக்கலை படிக்கலை அப்படின்னாலே அங்கீகாரம் பெருசாக எங்கேயுமே கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு இடத்துல தான் சேரன் இருக்கார். அவரை நமக்கு தெரிஞ்ச விதத்தில் எப்படியாவது கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறணும் முன்னேற்றணும். நம்ம முன்னேறினாலும் ஒன்று தான், நம்ம திறமையால் நம்ம ஹெல்ப்பால் இன்னொருத்தரை முன்னேற்றினாலும் நல்ல விஷயம் தானே அப்படிங்கிற மாதிரி நம்மளோட லட்சியம் ஒரு பக்கம் இருக்கட்டும், சர்டிஃபிகேட் வாங்கி அதுக்கப்புறமா மேலே படிக்கிறதா வேலைக்கு போகிறதான்னு நம்ம அதை ஒரு சைட் பார்த்துக்கலாம். பட் இந்த குடும்பத்துக்கு நம்மளால் முடிஞ்சதை எதையாவது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நிலா யோசிச்சு வச்சுட்டாங்க. சேரன் கிட்ட பேசுகிறாங்க, நீங்கள் மேஸ்திரி வேலையாக இருந்தாலும் உங்களுக்கு டிசைன் பண்ணி கொடுப்பாங்கல்ல ஆர்கிடெக்ட் இன்ஜினியர்னு, அவங்கக்கிட்ட புது புது ஐடியாக்கள் உங்களுக்கு தோணும்னு எனக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் செய்கிற வேலையை வச்சே எனக்கு புரியுது. ஸோ நீங்கள் வந்து அதை அவங்கக்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வீட்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. நம்ம சோழனுக்குமே நீங்கள் என் ட்ராவல்ஸு வச்சுருக்கிறேன் அப்படின்னு என்கிட்ட சொன்னீங்க, அப்படி ஒரு ஆசை இருக்க போய் தானே சொன்னீங்க, அதனால நீங்கள் பேசாமல் ஒரு ட்ராவல்ஸ் ஆரம்பிங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கெல்லாம் லட்சக்கணக்கில் பணம் வேணுங்க, நான் எங்கே போகிறது அப்படின்னு. உங்களது ஏதோ லேண்ட் இருக்கா, பூர்வீக சொத்து அந்த மாதிரி ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அது இருந்துன்ட்டு அதோட டாக்குமெண்ட் இருக்குல்ல, அது ஏதாவது பேங்க்லேயோ இல்லை இந்த மாதிரி வட்டி கொடுப்பாங்கல்ல அந்த மாதிரி ஆளுங்க கிட்ட கொடுத்துட்டு வாங்கிக்கலாமே பணம், அதை வச்சு ட்ராவல்ஸ் ஆரம்பித்து அதில் வர்ற லாபம் மூலமாக நீங்கள் மீட்டுக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரிலாம் ஐடியா கொடுக்குறாங்க. இதெல்லாம் நாங்கள் ஏன் யோசிக்காமல் போயிட்டோம் அப்படின்றாங்க. அப்போ சேரன் இருந்துட்டு இல்லை இதெல்லாம் நம்ம யோசிச்சது தான், ஆனால் ஏதாவது ஒரு பிஸ்னஸ்க்காக நம்மளோட இது அந்த டாக்குமெண்ட்லாம் எடுத்துகிட்டு போய் கொடுத்தோம்னா நம்மளால் ஒரு வேளை கட்ட முடியாமல் போச்சு, இந்த ஊரில் இருக்கிறவங்க பேசுறது பண்ணுறதுனால இவங்களை நாடி தான் இருக்கணும், இவங்களுக்கு இடையில தான் இருக்கணும்னும் போது நம்ம முன்னேறது கஷ்டம், அதுக்கப்புறம் அதையும் விட்டுற மாதிரி ஆயிருமே அப்படின்னு. சரி, ஆனால் இப்போ இந்த ஊரில் இருக்கிறவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டில் பொண்ணு வாழ்வா தங்குவா அதுதானே, நீங்கள் நான் சொன்னபடி அவங்கவுங்களோட கெரியரை பாருங்கள், கண்டிப்பாக எல்லாமே நல்லபடியாக நடக்கும், சீக்கிரமாகவே உங்களுக்கும் ஒரு நல்ல இடத்துல பொண்ணு அமையும் அப்படிங்கிற மாதிரிலாம் நிலா சொல்கிறாங்க. சோழனுக்கு நிலா மேலே இன்னும் காதல் அதிகமாகுது. சொல்லிடலாமாங்கிற அளவுக்கு அவரோட எமோஷன் வந்து ஒர்க் ஆகுது. சொல்லிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டைம் ட்ரையும் பண்ணுறாரு. பட் நிலா வந்து சோழனுக்கு இடமே கொடுக்கல அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போது நம்ம பல்லவன் கிட்டே சொல்கிறாங்க, நீ படித்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் ஏதாவது ஜாப் பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது, உன் செலவுக்கு நீ சம்பாதிச்சுக்கோ, ஏதாவது பார்ட் டைம் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி எது இங்கே பண்ண முடியாது அப்படின்றாங்க. ஏன் என்னை நம்பி யாரும் வேலை கொடுக்க மாட்டாங்க அப்படின்றாங்க. சரி, இந்த நீ பைக் ஓட்டுவல்ல, பைக் டாக்ஸி இல்லாட்டினா ஏதாவது ஃபுட் டெலிவரி அந்த மாதிரி ஜாப் பார்ட் டைமாக பாரு, உனக்கு கொஞ்சம் பணம் கிடைக்கும், அதை வச்சு நீ உன்னோட செலவை பார்த்துக்கோ, ஃபீஸ் வேணால் உங்கள் அண்ணனுங்க கட்டட்டும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாதிரி எடுத்து சொல்கிறதுக்கு வீட்டில் ஒரு பொண்ணு இல்லைன்னு தான் நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி. அம்மா இருந்திருந்தா இந்த மாதிரி நல்ல விதமாக கொண்டு போயிருப்பா. ஏன் அதாவது நம்ம நடேசன் வந்து இந்த மாதிரிலாம் யோசிக்கிறாரு, அவனுங்களுக்கு அம்மா இருந்திருந்தா என் பிள்ளைங்க இப்படியா இருந்திருப்பாங்க, எவ்வளோ நல்லா வாழ்ந்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் யோசித்து கண் கலங்குறாரு. நிலாவை வந்து அந்த அந்த வீட்டை திருத்த வந்த ஒரு தெய்வம் அப்படிங்கிற மாதிரி தான் நடேசனுமே பார்க்குறாங்க. இருந்தாலும் வெளியே காமிச்சிக்கிறது இல்லை, அவங்க கிட்ட வெடுக்கு வெடுக்குன்னு பேசுகிறாங்க. மறைமுகமாக நிலாவுக்கே தெரியாமல் நல்ல விஷயங்களை பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. பீடி பிடிக்கிறத கம்மி பண்ணிட்டாரு. இதை வந்து நிலா தான் இன்னும் உணரலை. பட் வந்து நடேசன் நிறைய விஷயங்கள்ல மாற ஆரம்பிச்சிட்டாரு. பல்லவன் கிட்ட, அதாவது பாண்டியன் கிட்டையும் சொல்கிறாங்க, நீங்கள் ஏன் இந்த மாதிரி மட்டும் பண்ணுறீங்க, பழைய பைக் ஏதாவது வாங்கி அதை ரீமாடல் பண்ணி நீங்கள் விற்கலாம், செகண்ட்ஸில் விற்கலாம், அந்த மாதிரிலாம் ஐடியா கொடுக்குறாங்க. இதெல்லாம் நான் யோசிச்சிருக்கேன். பட் என்கிட்ட பைக் வாங்குற அளவுக்கு பணம் இருந்ததில்லை. செகண்ட்ஸில் வர்ற வண்டியெல்லாம் லாட்டாக தான் எடுக்க சொல்லுவாங்க, பதினஞ்சு வண்டி இருபது வண்டி மொத்தமாக எடுத்துக்க சொல்லுவாங்க. என்கிட்ட அதை வாங்குறதுக்கும் இருக்காது, அதுக்கு ஸ்பேர் பொருள் வாங்கணும்னா அதுக்குமே நம்மக்கிட்ட முன் பணம் கொடுத்தா மட்டும்தான் ரெகுலராக நமக்கு சரக்கு கொடுப்பாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாத்தையுமே பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது அதுக்கு லோன் இருக்குது, பிஸ்னஸ் லோன் அது இதுன்ட்டு பண்ணலான்ட்டு ஒரேடியாக எல்லாரையும் கடனில் போய் தள்ளிட போகிற அப்படின்னு சொல்கிறாங்க சோழன். அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, ஃபஸ்ட்டு நம்புங்கன்ட்டு. நீங்கள் மட்டும் என்ன நம்ப மாட்டீங்க அப்படின்றாங்க. நீங்கள் வாயை திறந்தா பொய் சொல்கிறீங்க, உங்களை நம்ப நம்புனாதான் அதிசயம், நம்பலான்னா அது சாதாரண விஷயம்தான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிடுறாங்க.
சோழன் வந்து பேங்க்குக்கு கிளம்பிட்டாரு லோன் விஷயமா பேசுறதுக்காக. லோ லோன் அலைஞ்சாதான் லோன் கிடைக்கும் அப்படிங்கிறது கரெக்டாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரியுமே புலம்ப ஆரம்பிச்சிட்டார். வீட்டில் தினமும் அது அதே வேலையாக போயிட்டுருக்காங்க. ஸோ நிலா வந்து இந்த வீட்டை நிறைய விஷயங்களை மாற்றிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம கார்த்திகாவோட அம்மாவும் மாமாவும் தெரியுது. அவங்க வந்து கேட்குறாங்க, ஏம்மா உனக்கு வேறு வேலையே இல்லையா, நீ தான் சோழனவே காதலிச்சு கல்யாணம் பண்ணலைல்ல, அப்புறம் எதுக்கு இங்கே வந்த அப்படின்னு சும்மா போட்டு வாங்குறாங்க. அதெல்லாம் உங்களை யார் கேட்டது அப்படின்ட்டு. ஏன்னா பல்லவன் இருக்காங்க, பல்லவன் முன்னாடி காமிச்சிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக இவங்க சும்மா போட்டு வாங்குறாங்க அப்படின்னு தான் நிலாவுக்கும் தோணுது. அதனால கேட்குறாங்க, இங்கே பாருமா, எனக்கு நல்லா தெரியும் அவனெல்லாம் யாரும் எந்த பொண்ணும் மயங்கெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு வர மாட்டா, ஏதோ உள்ளுக்குள்ளே இருக்குது, நீ மறைக்கிற, பரவாயில்ல இருக்கட்டும், ஆனால் நீ உன் அப்பா அம்மா கூட இருக்கிறது தான் உனக்கு நல்லது, இங்கே இருந்தீங்கன்னா உனக்கு நல்லது கிடையாது அப்படின்லாம் சொல்லிட்டு திரும்பவும் அதே மாதிரி ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. அப்போ தான் நம்ம நிலா சொல்கிறாங்க, நீங்கள் ஏன் அதெல்லாம் சொல்கிறீங்க, இந்த குடும்பத்து மேலே என்ன உங்களுக்கு அக்கறையான்னு. இல்லை என் மேலே அக்கறையா, நான் யார் உங்களுக்கு, நீங்கள் எதுக்கு என் மேலே அக்கறை காட்டணும்? என்னை பொறுத்த வரைக்கும் இது எப்படி தெரியுமா இருக்குது, இந்த வீட்டில் இருக்கிறவங்க யாரும் நல்லா இருந்துடக்கூடாது, எங்கே நான் இருக்கிறதுனால இவங்க நல்லா இருந்துருவாங்களோ, சந்தோஷமாக இருந்துருவாங்களோ, இந்த வீட்லேயும் பொண்ணு இருக்கும், தங்கும், வாழும் அப்படின்னு இந்த ஊரில் இருக்கிறவங்களோட பார்வை இந்த வீட்டு மேலேயுடையதானது வேற மாதிரி மாறிடுமோன்ற பயத்தில் தானே என்னை போப்போன்னு சொல்கிறீங்க. அதெல்லாம் நடக்காது, நீங்கள் என்ன நினச்சிங்களோ அது நடக்கவே விட மாட்டேன். இந்த வீட்டில் இருக்கிறவங்கள பற்றி இந்த ஊரில் இருக்கிறவங்களோட பார்வை மாற்றுவேன், இந்த வீட்டில் ம இன்னும் பொண்ணுங்க வருவாங்க, மூணு பேருக்கும் கல்யாணம் ஆகும் அப்படி, சரி நாலு பேருக்கும் கல்யாணம் ஆகும்னு ஃபஸ்ட்டு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அண்ணி அப்படின்றாங்க பல்லவன். இருக்கிற மூணு பேருக்குமே கல்யாணம் ஆகும், அவங்க எல்லாருமே சந்தோஷமாக வாழ தான் போகிறாங்க, நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க, அது எல்லாத்தையும் நடத்துவேன், ஒருவேளை நீங்கள் சொன்ன மாதிரி நான் இங்கேருந்து போகிறதா இருந்தால் அது எல்லாத்தையும் நடத்தி வச்சுட்டு தான் போவேன் அப்படின்னு நம்ம நிலா சவால் விடுறாங்க. உனக்கு ரொம்ப திமிரு தான், பணக்காரிங்கிற திமிரில் தானே பேசுகிற அப்படின்னு. நான் பணக்காரிங்கிற திமிர்லலாம் பேசல, இவங்க எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, அந்த உதவியை நான் திருப்பி பண்ணணும்னு நினைக்கிறேன். என்னை கேட்டால் இது என்னோட குடும்பம், நீங்கள் ஏன் இதெல்லாம் சொல்கிறீங்க, போகிறதா இங்கே இருக்கிறதாங்கிறதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நான் ஒன்றும் குழந்தை கிடையாது, நீங்கள் அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு தெரியாது, அதாவது எனக்கு தெரியாத விஷயம் நீங்கள் அட்வைஸ் பண்ணுறீங்கன்னா பரவாயில்ல, இந்த விஷயத்துலலாம் நீங்கள் எனக்கு அட்வைஸ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இதை கேட்டு அவங்களுக்கு ரொம்ப அவமானமாக போயிடுது. இவகிட்ட போய் பேச வந்தோமே வான்னு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் கிளம்பிடுறாங்க. சபாஷ் அண்ணி சூப்பராக பேசுனீங்க, அவங்க மூக்கு உடச்சி அமிச்சிட்டிங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. வழக்கமாக எங்கள் அப்பா தான் இதெல்லாம் பண்ணுவார், நாங்கள் எதுவுமே பேச மாட்டோம், அமைதியாக தான் இருப்போம், தேவையில்லாமல் பேசினா அவங்க அதுக்கும் மேலே ஏதாவது வச்சு செய்வாங்க அப்படின்ட்டு. ஆனால் எங்கள் அப்பா குடிச்சிட்டு வந்து போதையில் பேசுகிறான்னு ஊரில் இருக்கிறவங்க சொல்லிடுவாங்க, பட் அவர் கேட்க வேண்டியது எல்லாத்தையும் கேட்டுடுவார் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு நம்ம நிலா இருந்துட்டு பயங்கரமாக சிரிக்கிறாங்க. ஆனால் உங்கள் அப்பா தான் உங்கள் அம்மாவை கொன்று இருப்பாரா அப்படின்றத என்னால் நம்ப முடியல, அவர்கிட்ட இதை எப்படியாவது கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றாங்க. அப்படி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு மட்டும் என்ன பண்ண போகிறீங்க, எங்கள் அம்மா என்ன வந்துடவா போகிறாங்க அப்படின்னு நம்ம பல்லவன் சொல்லி ஃபீல் பண்ணுறாரு. கவலைப்படாதடா, எல்லாமே மாறும், எதுவுமே வந்து நிரந்தரம் கிடையாது அப்படின்னு ஆறுதல் சொல்கிறாங்க நம்ம நிலா. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, நடேசன் எப்போ அவரோட வாழ்க்கையை பற்றி அந்த உண்மைகள் எல்லாம் வெளியே சொல்ல போகிறாருங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. Thank you.